அரசாங்கம் எங்களை பட்டினி போட்டாலும் நாங்கள் சாக மாட்டோம். அது என் மனதிலே தாங்க முடியாத ஒரு வேதனை. வாழுகின்ற ஒரு சமுதாயத்தை நாங்கள் இந்த போலி கௌரவத்துக்குரிய ராட்சதர்களுக்கு நம்பி கொடுத்து விட்டோம் என்றதை நினைத்து நான் வேதனைப்படுகிறேன். pirabakaran என்னை கட்டி அணைத்து எனக்கு பரிசு தந்து என்னை வாழ்த்திய ஒரு நிகழ்ச்சி என்னென்று கண்முன்னால் நிற்கின்றது. எமது வீதி நாடகத்தால நாங்கள் கன போராளிகளை உருவாக்கினோம். எல்லாரும் உணர்ச்சியுடையவர்களாக வந்து போராடி தங்களுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்டார்கள். புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள், இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் தேடுவீர்களா? இங்கே நாங்கள் இன்னும் உறங்கவில்லை. நாங்கள் நிம்மதியாக வாழ்கிறோம் என்று நினைத்தால் அது பிழை. எனக்கு பயமில்லை. ஏனென்றால் நாங்கள் எப்போ செத்து விட்டோம். நான் முள்ளியவளையைச் சேர்ந்த ஒரு மாபெரும் கலைஞன். என்னுடைய வரலாறு மிக நீண்டது. போராட்ட காலத்தில், விடுதலை போராட்டத்தில் நான் என்னை முழுமையாக அர்ப்பணித்தவன். அந்த காரணத்தால் தலைவர் பிரபாகரனை 1994ஆம் ஆண்டு பாச ஊரில் என்னுடைய சொந்த உறவினன் ஜவான் அவர்களுடைய வீடியோவிலே நாங்கள் அவருடைய கையால பரிசுகள் வாங்கி கௌரவிக்கப்பட்டவர்கள். இந்த வரலாற்றுக்காக நாங்கள் எங்களுடைய குடும்பங்களை இழந்திருக்கிறோம், பிள்ளைகளை இழந்திருக்கிறோம், சொத்துக்களை இழந்திருக்கிறோம். இருந்தாலும் அது எனக்கெல்லாம் பெரிதாக தெரியவில்லை. எங்களுடைய விடுதலை போராட்டம் தோற்றதற்கு என்ன காரணம் என்றால் அது ஒரு சதிதான். சதி என்றதை நான் மிகவும் ஆண்மையாக சொல்கின்றேன். காரணம் என்னவென்றால், இந்த விடுதலை போராட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பு 5 இயக்கங்கள் இந்த தமிழீழ மண்ணுக்காக போராடியவர்கள். ஒன்று டெலோ ஸ்ரீ சபாரட்னம், அவர் என்னுடைய ஒரு உறவினர், சொந்தக்காரன். இரண்டாவது பிளட், அவர் மிகவும் ஒரு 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 மிகப்பெரிய பிளட்டில் இருந்தவர், வந்து ஒரு பெரிய ஒரு சேவியர் பகுதியிலிருந்து கம்பேதால் வலிக்கின்றவர். அவருடைய பெயரை திடீரென்று சொல்ல முடியாமல் இருக்கின்றது. அடுத்தது EPRLF, அவரும் மிகப்பெரிய ஒரு தலைவர். அதற்கு பிற்பாடு ஈரோஸ் என்ற ஒரு அமைப்பு, ஈரோஸ் என்ற அமைப்பில் இருந்தவர்கள் வந்து இந்த 5 அமைப்புகளும் உருவாக்கிய ஒரு விடுதலை போராட்டத்தை நாங்கள் தமிழீழத்தில் வாழ்கின்ற அத்தனை மக்களும் சந்தோஷமாக, எல்லா மக்களும் எங்களுடைய பிள்ளைகள் என்றுதான் நாங்கள் அதை கௌரவமாக செய்திருந்தோம். ஆனால் அங்கே ஒரு பொறாமை தீ மூண்டு இந்த விடுதலை போராட்டத்தை அழிப்பதற்காக கன சதிகள் நடந்தது. அதன் காரணமாக நான் என்னை பொறுத்தவரையிலே இந்த கருணா அம்மான் இவர் பூநகரி சண்டையிலே காயப்பட்டு எழுதுமட்டுவாழ் இருக்கும்போது நாங்கள் முள்ளியவளையில் இருந்து NS Maniyan நானுமாக ஒரு வீதி நாடகத்தை உருவாக்கியிருந்தோம், அரசின் தடுமாற்றம் பூநகரியை வெற்றி கொண்டதற்காக. அதோட பண்டாரவன்னியன் நாட்டுக்கூத்தையும் பண்டாரவன்னியன் நாடகத்தையும் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி, தென்மராட்சி, வலிகாமம் போன்ற பிரதேசங்களிலே நாங்கள் அதை நடைமுறைப்படுத்தினோம், ஆட்சிக்கை செய்தோம். கைலாசபதி அரங்கிலே யாழ்ப்பாண கலையரங்கு, கைலாசபதி அரங்கு பல்கலைக்கழகத்திலே முதலாவது நாடகத்தையும் அதுக்கு பிறகு 21 நாடகங்களை நாங்கள் அங்கே அரங்கேற்றினோம். அதற்காக எங்களை மகிழ்விப்பதற்காக எழுதுமட்டுவாளிலே இந்த கருணா அம்மான் காயப்பட்டிருந்த ஒரு தன்னுடைய பயிற்சி பெற்று 400 போராளிகள் கிழக்கு மாகாணத்தை நோக்கி 94ஆம் ஆண்டு, 1994ஆம் ஆண்டு 400 போராளிகளோட கிழக்கை நோக்கி அவர்கள் புறப்படும் போது அவர்களை மகிழ்விப்பதற்காக என்னுடைய NS Maniyan என்னுடைய தம்பி அவரோட நானும் இந்த நாடகத்தை கொண்டு எழுதுமட்டுவாளிலே அந்த அரசின் தடுமாற்றம் என்ற வீதி நாடகத்தையும் இந்த பண்டாரவன்னியன் நாட்டுக்கூத்தையும் அங்கே அரங்கேற்றினோம். அந்த அரங்கேற்றும் போது இந்த கருணாமான் காயப்பட்டு கால் நடக்க முடியாது, கிளச்சரில் தான் அவர் நடந்து வந்து எங்களோட இருந்து எங்களை கௌரவித்தார் என்று சொல்லுங்க. அதுக்கு பிறகு அன்றிரவு இவங்கள் எல்லாரும் கால்நடையாக வன்னிய கூடறது கொக்குழாய் ஒக்குத்துருவாய் அப்படியே போய் கிழக்கு மாகாணத்தில் போய் மட்டக்களப்புக்கு போயினார்கள். அதுக்கு பிறகு நடந்த போர்களில் ஒரு பக்கம் வெற்றியும் ஒரு பக்கம் தோல்வியுமாக நாங்கள் கன போராளிகளை இழந்தோம். எமது வீதி நாடகத்தால் நாங்கள் கன போராளிகளை உருவாக்கினோம். எல்லாரும் உணர்ச்சியுடையவர்களாக வந்து போராடி தங்களுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்டார்கள். நாங்கள் என்னுடைய மனக்கவலை, அந்த போராளி என்பவன் உண்மையாக எங்களுடைய அந்த கலையை பார்த்து அந்த காட்சிக்குள்ளே புகுந்து தன்னுடைய உயிர் தியாகம் செய்தது, அதற்கு நாங்களும் ஒரு காரணமாக இருக்கின்றோம். அது என் மனதிலே தாங்க முடியாத ஒரு வேதனை. வாழுகின்ற ஒரு சமுதாயத்தை நாங்கள் இந்த போலி கௌரவத்துக்குரிய ராட்சதர்களுக்கு நம்பி கொடுத்து விட்டோம் என்றதை நினைத்து நான் வேதனைப்படுகிறேன். pirabakaran என்னை கட்டி அணைத்து எனக்கு பரிசு தந்து என்னை வாழ்த்திய ஒரு நிகழ்ச்சி என்னென்று கடுமையால் நிற்கின்றது. அவருடைய மகன் என்ற முள்ளிவாய்க்கால் இந்த பாலச்சந்திரனை இந்த துரோகிகள் கொன்று விட்டார்களே என்ற வேதனையால் என்னால் தாங்க முடியாமல் இருக்கின்றது. இது என்னுடைய உள்ள கிடக்கையிலே இருக்கின்ற இதுவரைக்கும் ஆறாது எங்களுக்கு விடுதலை கிடைக்கவில்லை. எங்களோட பிள்ளைகளை நாங்கள் இழந்து விட்டோம். எனக்கு ஒரே ஒரு மகள், அதை நான் இந்த முள்ளிவாய்க்கால் இழந்தேன் என்று ஒரு அப்பா ஆக நான் மிகவும் மற்றவர்களை மகிழ்வித்தாலும் நான் என்னை தேற்றிக் கொண்டு என்னுடைய துன்பங்களை அடக்கி கொண்டு சிரித்த முகத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இது ஏன் நான் சொல்கிறேன் என்றால், நான் இறந்தாலும் இந்த வரலாற்றுக்காக போராடியவர்கள் என்றைக்கும் மறக்கப்படக்கூடாது. இந்த பிள்ளைகளுடைய அந்த அந்த சமாதியிலே நாங்கள் எல்லோரும் கண் கலங்கி வழிந்து வாழ்த்த வேண்டும் என்பது என்னுடைய, எங்களுக்கு விடுதலை கிடைக்காது என்று எனக்கு தெரிந்து விட்டது. ஏனென்றால் நான் அரசியலை கொஞ்சம் படித்த நான் 13வது சரத்தை இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்த விடாத காரணத்தால் எங்களுக்கு 13 சரத்தில் தான் எங்களுக்கு அந்த மாகாண சுய நிர்ணய உரிமை இருக்கின்றது. அது எங்களுக்கு கிடைக்காது என்று எனக்கு அனுரகுமார திசநாயக்காவை நாங்கள் ஆதரித்தோம். இருந்தாலும் அது எங்களுக்கு இந்த பேரினவாதம், சிங்கள பௌத்த பேரினவாதம் அதுக்கு அனுமதி அளிக்காது என்று எனக்கு நன்றாக புரிந்துவிட்டது. இருந்தாலும் கடைசி வரைக்கும் அதை காத்திருக்கணும். எங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு கிடைக்குமா? புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் தேடுவீர்களா என்றுதான் என்னுடைய ஒரு ஆழ்ந்த மன இதாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த மனத்திலே உள்ள குமுறல்களை நான் வெளிப்படுத்துகிறேன். ஏனென்றால் வன்னி நிலம் பெருநில பரப்பு மிகவும் யாழ்ப்பாண வட மாகாணத்திலே யாழ்ப்பாணத்தை விட மன்னாரை விட மிகவும் எல்லா வளமும் நிறைந்த ஒரு வன்னி நிலம். நிலவளம், நீர்வளம், வனவளம் சகலமும் நிறைந்த ஒரு மண் எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டம். இங்கே இல்லாத வளங்கள் இல்லை. அரசாங்கம் எங்களை பட்டினி போட்டாலும் நாங்கள் சாக மாட்டோம். ஏனென்றால் இங்கே இயற்கை வளம் எங்கள்கிட்ட இருக்கின்றது. கீரை இருக்கின்றது, மீன் இருக்கின்றது, நெல் இருக்கின்றது. நாங்கள் கடைசி வரைக்கும் ஒரு காலத்திலே அரசாங்கம் எவ்வளவு தடையை ஏற்படுத்திய போதும் விடுதலை புலிகள் காலத்திலே எல்லாம் கட்டுப்பாட்டில் இருந்த காலத்திலேயும் தென்னிலங்கைக்கு நாங்கள் இங்கே இருந்து தேங்காய், அரிசி, கருவாடு அனுப்பி இருக்கின்றோம். அதுக்கு ஒரு சான்று இருக்கின்றது. நான் போன ஒரு செய்தியிலே அதை பார்த்தேன். அதை பற்றி ஒருத்தர் உரையாற்றி இருந்தார். ஆகவே தான் ஏனென்றால் நாங்கள் என்ன வளம் இல்லை என்று ஒன்றும் இல்லை. அது புதுவை ரத்னத்திலே ஒரு பாட்டு பாடினவர், நீர் வளம் இல்லை, நில வளம் இல்லை, நிம்மதி ஒன்றுதான் இல்லை என்றதை pirabakaran சொன்னது. நீர்வளம் இருக்குது, நிலவளம் இருக்கிறது, எங்களுக்கு நிம்மதி ஒன்றுதான் இல்லை. நான் அந்த பாட்டை, நான் ஒரு கவிஞன், வற்றாப்பளை கண்ணகி அம்மனுக்கு 3 பாடல்களும், நாச்சிமார் கோயில் எங்களுடைய சப்த கன்னிமாருக்கு ஒரு 6 பாடல்களும், காட்டு இது அந்த கல்யாண வேலவர் முருகனுக்கு ஒரு 2 பாடல்களும், மல்லாவியிலே இருக்கின்ற ஒரு அம்மனுக்கு ரெண்டு பாடல்களும் திருவட்டாக முல்லை சகோதரி போனா ரத்னசிங்கம் அவர்கள் அவருடைய குரலிலே என்னுடைய யாப்பு எனக்கு முல்லை முருகதாஸ் என்ற பெயரோடு நான் அந்த பாடல்களை யாத்திருக்கின்றேன். இது உலகத் தமிழர்கள் நீங்கள் பார்க்கணும். இங்கே நாங்கள் இன்னும் உறங்கவில்லை. நாங்கள் நிம்மதியாக வாழ்கிறோம் என்று நினைத்தால் அது பிழை. நாங்கள் நிம்மதியை இழந்துதான் வாழ்கின்றோம். இதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும் என்றதுக்காக இந்த பேட்டியை நான் அழைத்திருக்கின்றேன். இது எங்கே எங்கே போகுதோ என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் எனக்கு பயமில்லை. ஏனென்றால் நாங்கள் எப்போ செத்து விட்டோம். இனி சாவதற்கு எங்களுக்கு எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.